அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2024 வைகாசி பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம். நான் இப்போ சொல்லக்கூடிய நேரம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரமாகவும், வேறு எந்த சிவன் ஆலய கிரிவலம் செல்பவராக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் ஆலய கிரிவலம் செல்பவராக இருந்தாலும் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிரிவலம் செல்ல வேண்டிய நாள் 22/5/2024 வைகாசி 9 புதன்கிழமை மாலை 7:14 இருந்து 23ஆம் தேதி மாலை 7:48 வரை நீங்கள் கிரிவலம் செல்லலாம். மீண்டும் சொல்லுகின்றேன், மே 22ஆம் தேதி மாலை 7:14 தொடங்கி மே 23ஆம் தேதி மாலை 7:48 வரை கிரிவலம் செல்ல உகந்த நேரமாக இருக்கின்றது. இந்த வைகாசி மாத கிரிவலம் செல்லும் பொழுது கையில் மல்லிகை பூ எடுத்து செல்லுங்கள். மல்லிகை பூ, நல்ல வாசனை மிகுந்த மல்லிகை பூ கொஞ்சம் வாங்கி கையில் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது பையில் வைத்துக் கொள்ளுங்கள். வாசனை மிகுந்த மல்லிகை பூவை கையில் வைத்துக்கொண்டு கிரிவலம் சுற்றும் பொழுது ஈசனின் அருளால் செல்வ வளம் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கிரிவலம் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, 22ஆம் தேதி மாலை 7:13 இருந்து 23ஆம் தேதி மாலை 7:48க்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்பொழுது உங்கள் வீட்டு பூஜை அறையில் கையில் மல்லிகை பூவை வைத்துக்கொண்டு, பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றிக்கொள்ளுங்கள், சுவாமிக்கு நெய்வேத்தியம் ஏதாவது வைத்துக்கொண்டு கையில் மல்லிகை பூவை வைத்துட்டு உங்களை நீங்களே 3 முறை சுற்றுங்கள். அவ்வாறு சுற்றும் பொழுது ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே உங்களை நீங்கள் 3 முறை சுற்றுங்கள். செல்வ வளம் ஏற்படும், ஈசனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த ஆலோசனையை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்களது குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெற 21 நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு மற்றும் நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு 27 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக. இந்த வகுப்புகளில் சேர விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். முடிந்தால் ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்யுங்கள். நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழுவிற்கு மனம் இருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.